மதுரையை சேர்ந்த லாரி உரிமையாளர் ஒருவர் தனது லாரியில் கிருஷ்ணகிரி மாவட்டம் தாவணிக்கரையில் பாரம் ஏற்றிக் கொண்டு பெங்களூரு நைஸ் ரோடு வழியாக சென்று கொண்டிருந்தார். அங்கு வட்டார போக்குவரத்து அதிகாரி ஒருவர் அந்த லாரியை மறித்து ஆவணங்களையும் லாரி சாவியையும் ட்ரிப் ஷீட்டையும் பறித்து வைத்துக் கொண்டு பேரம் பேசியுள்ளார். இதனை பார்த்த லோக்கல் லாரி ஓட்டுநர் ஒருவர் இறங்கி வந்து நைஸ் ரோட்டில் வாகனத்தை மறித்தால் விபத்து நேரும் என்பது தெரியாதா என்று கேட்டு அந்த அதிகாரியிடம் சண்டையிட்டதால் ஆவணங்களை திருப்பிக் கொடுக்காமல் அதிகாரி வண்டியை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றார்.
ನಿಲ್ಸ ನಿಲ್ಸ ನಿಲ್ಸ. ಯಾವ ನಮ್ಮ ಗಾಡಿ ಹೊಡಕ ಕಾರ್ನಾಡ್ ಹಾಕ್ತೀರಣ್ಣ, ಕಾರ್ನಾಡ್ ಹಾಕ್ತೀರ ನೀವೆಲ್ಲ? ನಿಲ್ಸ.
இதனால் லாரி சாவி மற்றும் ஆவணத்தை அதிகாரியிடம் பறிகொடுத்து விட்டு தமிழக லாரி ஓட்டுநர் சாலையில் தவிக்கும் நிலையில் தள்ளப்பட்டுள்ளதாக வீடியோ வெளியிட்டு உதவி கோரியிருக்கிறார்.
இது வந்து நைஸ் ரோடுங்க. இதில் வந்து ஆயிரத்தி அறநூறுவா நாங்கள் டோல் டேக்ஸ் கட்டி தாங்க வந்து இது பாஸ் பண்ணுறோங்க. இதில் வந்து ஆர்டிஓ எக்காரணத்தை கொண்டு நிற்க வந்து நிற்கவே கூடாதுங்க. அதையும் மீறி ஆர்டிஓ வந்து நின்றா அப்படிங்க. நின்றதுக்கு நம்ம வண்டி ஃப ஃபைலு, பில்லு, சாவி எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பாருங்கள், வண்டி சாவி எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டா அப்படிங்க. பர்மிட் ஃபைல் கேட்டால் அப்படிங்க எடுத்து கொடுத்தாங்க, எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டா அப்படிங்க. அதுக்கப்புறம் லோக்கல் வண்டிங்க அந்த பக்கம் நிப்பாட்டி இருந்த வண்டி இந்த ரோட்டில் வந்து ஆர்டிஓ வந்து நிற்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு லோக்கல் ஆளுங்க எல்லாமே வந்து பிரச்சனை பண்ணி, அது எதுக்கு வண்டி சாவி நிப்பாட்டுறீங்க எக்ஸ்பிரஸ் ஹைவேல, எல்லா வண்டியும் டோல் டேக்ஸ் கட்டி தானே போகுது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியெல்லாம் நிப்பாட்டி லோக்கல் ஆளுலாம் வந்த உடனே பர்மிட் ஃபைல் நம்மளது வண்டி சாவி எல்லாமே காரில் ஆர்டிஓ வாங்கி வச்சுருந்தோம் அப்படிங்க. எல்லாமே எடுத்துகிட்டு ஆர்டிஓ ஓடிட்டா அப்படிங்க லோக்கல் ஆளை பார்த்தோன்னே. இனிமேட்டு தயவு செஞ்சு யாரும் இந்த நைஸ் ரோட்டில் ஆர்டிஓ நிப்பாட்டினாக்கா நிப்பாட்டாதீங்க, மாமூல் எதுவுமே கொடுக்க தேவையில்லைங்க.